ஒரு அழகான ஆறுல ஒரு வாத்து வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த வாத்து அழகா நீரில் நீந்தி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ அங்க வந்த ஒரு தாத்தா அந்த வாத்து அழகா நீந்துறத பார்த்தாரு. அவருக்கு அந்த வாத்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அந்த வாத்துக்கு அவர் டெய்லியும் பிஸ்கட், பிரெட் எல்லாம் வீட்டிலிருந்து எடுத்துட்டு வந்து அந்த வாத்துக்கு சாப்பிட கொடுப்பாரு. அந்த வாத்துக்கு தாத்தா டெய்ஸின்னு பேர் வச்சாரு. டெய்லியும் அந்த வாத்துக்கிட்ட அவர் கொஞ்ச நேரம் உட்காந்து அவரோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வந்தார். டெய்லியும் அந்த வாத்துக்கு பிரெட் அண்ட் பிஸ்கட் கொடுக்கறத ரொம்ப வழக்கமாக வச்சுருந்தாரு. அப்படி ஒரு நாள் அவர் ஆற்றுக்கு வரும்போது அந்த வாத்து ரொம்ப சோகமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வாத்து அதோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சண்டை போட்டு பேசாமல் இருந்துச்சு. இதை புரிஞ்சுக்கிட்ட தாத்தா அந்த வாத்தை அதோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணாரு. அதனால் டெய்லியும் சாப்பாடு எடுத்துட்டு வரதை விட கொஞ்சம் அதிகமான அளவு பிரெட் அண்ட் பிஸ்கட்டை எடுத்துட்டு வந்தார். டெய்ஸி கிட்ட வந்து பிரெட் அண்ட் பிஸ்கட்டை கொடுத்துட்டு இன்னும் அதிகமாக இருக்கிற பிரெட்டு பிஸ்கட் எல்லாத்தையும் அதோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண சொல்லி கொடுத்தாரு. அவங்க எல்லாரும் அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. எல்லா வாத்துக்களும் டெய்ஸி கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அப்போ தான் அந்த டெய்ஸி வாத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடணும்னு கண்டுபிடிச்சிது. Moral of the story, sharing is caring.